சீனாவின் யூனான் மாகாணத்தில் வருடாந்திர பாரம்பரிய வழிபாட்டு திருவிழா நடைபெற்றது. தீயை வழிபடும் வகையில் பாரம்பரிய உடையில் தோன்றிய கிராம மக்கள் தங்கள் பாரம்பரிய நடனத்தை நிகழ்த்தினர். இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை உற்சாகத்துடன் வரவேற்றனர். வரும் ஆண்டில் நல்ல மழை, உடல் ஆரோக்கியம் மற்றும் அமைதிக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்தனர்.
நெகட்டிவான விஷயங்களை பரப்ப வேண்டாம் என டிராகன் பட கதாநாயகி கயாடு லோஹர் கேட்டுக்கொண்டுள்ளார். அண்மையில் வெளியான டிராகன் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் அதில் நடித்த நாயகி கயாடு லோஹரும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறார். இதனிடையே தனக்குத்தானே மீம்ஸ் போட்டுக்கொண்டு தன்னை ப்ரமோட் செய்து கொள்வதாக எழுந்த விமர்சனத்திற்கு கயாடு லோஹர் விளக்கமளித்துள்ளார். என்னை ஆதரித்தவர்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எப்போதும் நன்றி என்றும் நெகட்டிவான விஷயங்களை பரப்ப வேண்டாம் எனவும் கயாடு தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.